இந்த குறிஞ்சா கீரைன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது வந்து இப்போது நான்லாம் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு பிடிக்காது, கசக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டதே இல்லை.
ம்.
நீங்கள் சாப்பிடுவீங்களா?
நான் சாப்பிடுவோம்.
அது எவ்வளோ நல்லது?
குறிஞ்சாக்கீரை நல்லது. இந்த சுகருக்கு ரொம்ப மேலுக்கு நல்லது. சாறு அந்த குறிஞ்சாக்கீரையை மெலிச்சிங்கன்னா சோற்றுல கூழில் ஊற்றி குடிக்கிறது.
ம்
குறிஞ்சாக்கீரையை கழனி தண்ணியில் அவிச்சு கூழில் ஊற்றி சாப்பிட்றது, கலக்கி சாப்பிட்றது.
ம். அது கசக்குமா?
ஒன்று ஒன்று கசக்கும், ஒன்று ஒன்று கசக்காது.
ம்.
அதுதான் குறிஞ்சாக்கீரை மேலுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இப்போ அப்படி திரியிறோம்.
யாரெல்லாம் வந்து குறிஞ்சா கீரை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிடாத எல்லாரும் நானும் இனிமேல் சாப்பிட போகிறேன். ஆயா சொல்கிறத கேட்டுட்டு யாரெல்லாம் குறிஞ்சா கீரை சாப்பிட போகிறீங்க இன்னையிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
குறிஞ்சாக்கீரை குறிஞ்சாக்கீரை ராம்பது
குறிஞ்சா கீரை எதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ம்.
இதைத்தான் சாப்பிட்றது.
இது என்னது? இதான்.
குறிஞ்சாக்கீரை.
ம்.
இதை இட்லிக்கு கூட சாறை ஊற்றி தொட்டுக்கலாம். கழனிக்கு தண்ணி ஊற்றி வெங்காயம் அரிஞ்சு போட்டு சீரகம் போட்டு அவிக்கணும்.
கழனி தண்ணினா அரிசி களைஞ்ச தண்ணி. ஆ ஆ.
அரிசி கலந்த தண்ணியை ஊற்றி சீரகம் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டு திரைக்கி எண்ணெயை ஊற்றி திரைக்கி விட்டு திருப்பி அந்த தண்ணியை ஊற்றி அவிச்சு அந்த சாறை சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
இதுதான் நல்லது.
ம்.
சீக்கு திறங்கு. இதுதான் அந்த காலத்து உணவு வெஞ்சனம்.
உணவு. இந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கனால கீரை பூச்சியெல்லாம் வந்து ஈஸியாக வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எதுவுமே இருக்காது. எதுவுமே இருக்காது. என்ன
பட்டு இது கொடியாக அப்படியே கொடியாக தான் ஓடும். வேலி இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும்.
இப்போ டவுன்ல விற்கிறாங்க, புரிஞ்ச விற்கிறாங்க. கிராமத்துலேருந்து கொண்டாந்து டவுன்லாம் கூறு கட்டி விற்கிறாங்க.
ம்.
வாங்கி சாப்பிட்டா நல்லது.
வாங்கி சாப்பிடுங்க.
எல்லாம் மெட்ராஸ் கிட்ராஸ் திருச்சியெல்லாம் விற்கிறாங்க, பார்க்குறேன். நான் பார்த்தேன்.
எல்லாமே விற்கிறாங்க. ஆயா எல்லாமே பார்த்துருக்கு. ஸோ
கோயம்புத்தூரோட விற்கிறா ஒரு மார்க்கெட்டில் விற்றா பாட்டி.
விற்றாங்க பார்த்தாங்களாம்.
அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது நல்லது.
ஸோ வாங்கி எல்லோரும் சாப்பிடுங்க. நாகாயா சொல்கிறத கேட்டுட்டு இந்த யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சுகருக்கு ரொம்ப நல்லது, குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கலாம், கீரை பூச்சியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதுதான் அந்த குறிஞ்சா கீரை செடி. வேலி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேயாவது சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஆயா சொல்கிறத கேட்டுட்டு யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். Thank you, thanks for வாட்சிங் our channel.